சற்று முன் ஸ்டாலினை சந்தித்தார் sengottaiyan. திமுகவில் இணைந்ததால் பரபரப்பு, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது கே.ஏ. sengottaiyan மனம் திறப்பது குறித்து இன்று மாலை கூட்டத்தில் பேசுகிறேன் என edappati palanisami தெரிவித்துள்ளது கொங்கு பகுதி அதிமுக வட்டாரத்தில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுக மூத்த தலைவரும் முன்னாள் அமைச்சருமான கே.ஏ. sengottaiyan MLA அதிமுகவின் பொதுச் செயலாளர் edappati palanisami மீது கடும் அதிருப்தியில் இருந்தார். இதன் ஒரு பகுதியாக எடப்பாடி பழனிசாமியின் நிகழ்ச்சிகளை தொடர்ந்து புறக்கணித்து வந்தார். மேலும் சட்டமன்ற நடவடிக்கைகளில் தொடர்ந்து தனித்து செயல்பட்டு வந்தார். இந்த நிலையில் வரும் சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பிரச்சாரத்தை அதிமுக பொதுச் செயலாளர் edappati palanisami கொங்கு மண்டலத்தில் தொடங்கிய போது அதில் கட்சியின் சீனியரான sengottaiyan பங்கேற்காதது பேசு பொருளானது. இந்த நிலையில் அவர் செப்டம்பர் 5ஆம் தேதி மனம் திறப்பதாக நேற்று இரவு செய்தியாளர்களுக்கு தகவல் தெரிவித்தார். இந்த நிலையில் இன்று காலையில் கோபிசெட்டிப்பாளையத்தில் உள்ள ஈரோடு புறநகர் மேற்கு கட்சி அலுவலகத்தில் முதலில் 100க்கும் மேற்பட்ட ஆதரவாளர்களுடன் ஒரு மணி நேரம் ஆலோசனையில் ஈடுபட்டார். பின்னர் தனது தீவிர ஆதரவாளர்களுடன் 2 மணி நேரம் ஆலோசனை நடத்தினார். ஆதரவாளர்களுடனான ஆலோசனையை முடித்து வெளியில் வந்த செங்கோட்டையனிடம் OPS Dinakaran Sasikala இணைப்புக்கு குரல் கொடுப்பாரா என்பது உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளை செய்தியாளர்கள் எழுப்பினர். ஆனால் sengottaiyan உங்கள் கேள்விகள் அனைத்திற்கும் செப்டம்பர் 5ஆம் தேதி செய்தியாளர் சந்திப்பில் பதில் அளிப்பேன் என திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் மதுரையில் அதிமுக பொதுச் செயலாளர் edappati palanisami sengottaiyan மனம் திறப்பதாக கூறியிருப்பது குறித்து கேள்வியை செய்தியாளர்கள் எழுப்பினர். அதற்கு இன்று மாலை கூட்டத்தில் பேசுவதாக edappati palanisami தெரிவித்துள்ளார். கடந்த சில மாதங்களாக அதிமுகவில் அமைதியாக இருந்து வந்த sengottaiyan தற்போது போர்க்கொடி தூக்கியிருப்பது கட்சி தொண்டர்களிடையே பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் sengottaiyan தனது தொகுதி அலுவலகத்தில் இருந்த எடப்பாடி பழனிசாமியின் புகைப்படத்தை நீக்கியுள்ளார். இந்த மோதலுக்கு பின்னால் சில முக்கிய காரணங்கள் இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. அதிமுகவில் உட்கட்சி பூசல் மீண்டும் வெடித்துள்ளது. இந்த நிலையில்தான் 5ஆம் தேதி sengottaiyan தன்னுடைய ஆதரவாளர்களை மொத்தமாக இணைத்து ஆலோசனை நடத்திய பிறகு கூண்டோடு அவர் திமுகவில் இணைய வாய்ப்புள்ளதாக அதிக தகவல் பரவி வருகிறது. ஆனால் இது குறித்து அறிவிப்பு என்ன என்று யாருக்குமே தெரியாமல் மிகப்பெரிய ரகசியமாக வைத்துள்ளதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தகவல் எடப்பாடி அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.